வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் அந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் ஒளிபரப்பாகக்குள்ள அங்க போனவர்கள் பண்ண ஒரு விடயம், அதே நேரத்தில் அந்த ஷோ வெளியில டெலிகாஸ்ட் ஆகக்குள்ள வெளியில அந்த மக்கள் பண்ண விடயம் அப்படின்னு ஒரு அப்டேட் ஒன்று நேற்று நைட்டு தான் வந்து இதை பற்றிய தகவல்கள் வந்து கிடைச்சது. 3 சம்பவம் நடந்திருக்கு. இந்த கேஜிஎஃப் படத்துல ஒரு சம்பவம் நடக்கும் இல்ல, தங்க சுரங்கம் அப்பதான் திறக்கப்படுது, அப்பதான் அவனும் பிறந்தான் அப்படின்ற மாதிரி ஒரு இந்த வாய்ஸ் ஓவர்ல வரும் இல்ல, அது அவ்வளவு கூஸ் பம்ப்ஸா இருக்கும். ஸோ அப்போ விஜய் டிவியில அர்ச்சனாவின் பிக் பாஸ் கொண்டாட்டம் ஒளிபரப்பாகுது, சோசியல் மீடியால 2 விடயங்கள் நடக்குது அப்படின்னு அதை பார்க்கக்குள்ள வேற மாதிரி இருந்துச்சு. அது என்ன அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். அண்ட் அடுத்தது வந்து நம்ம ஆரம்பத்திலே சொன்னது போல இந்த 35 நாள்ல இந்த முடிய வேண்டிய ஒரு ஷோவை அவ்வளோ தூரம் மக்களுக்கு நெகட்டிவிட்டி. எப்படின்னா நெருப்புக்கு மேல நம்ம நின்று கொண்டு இருந்தோம்னா நமக்கு எப்படி இருக்கும் அந்த ஃபீலிங், அப்படிதான் இருந்துச்சு. காரணம் என்னன்னா ஓட்டே வராத மாயா, ஒரு 10 ஓட் கூட இல்லாத ஒரு மாயா, ரெண்டாவது வீக் வெளியில போக வேண்டிய மாயா, எப்பப்ப நாமினேஷன்ல மாயா வந்தாங்களோ அப்பப்ப அவங்க தான் கடைசியில இருப்பாங்க, ஓட் போட ஆட்களே இல்லை. கமல்ஹாசன் அவர்கள் அந்த மாயாவோட ஃப்ரெண்டால தான் இவ்வளவு தூரம் ஃபினாலேல 4வது இடம், ஃபினாலேல கூட உண்மையா 4வது இடம், ஆனா 3வது இடத்துக்கு கொண்டு போனாங்க. உலக பிக் பாஸ் சரித்திரத்துல பிக் பிரதரா இருக்கலாம், இல்ல பிக் பாஸா இருக்கலாம், ஒரு 50 ஓட் கூட இல்லாம ஃபினாலேக்கு இந்த செல்வாக்கு மூலம் போன ஒரு ஆளான்னா அது மாயா தான். ஸோ அப்ப அப்படிப்பட்ட ஒரு மாயா அவர்கள். அப்புறம் வந்து பூர்ணிமா, எக்ஸாக்ட்லி மாயாவை போலதான் 4வது வீக் வெளியில போண்டிய ஒரு ஆளு. அப்புறம் நிக்ஷனு 5வது வீக் வெளியில போண்டிய ஒரு ஆளு. அப்புறம் விசித்ரா, ஜோவிகா, இப்படி ஃபேக்கா நடிக்கிற நபர்கள் உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள அவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டி. சரவண விக்ரம், அக்ஷயா, அப்படியான நபர்கள். அதுக்கப்புறம் எகெயின் வந்து இந்த விஜயவர்மா வந்தது அப்படின்னு ஒட்டுமொத்த நெகட்டிவிட்டி கூட்டம் இருக்குது. மக்கள் விரும்பின ஒரு நபர் வெளியில போயிட்டாரு, அப்ப 35 நாள்ல எண்டு போட்டுருவோம் அப்படின்னு இருக்கக்குள்ள அந்த எண்டு காட்டை போட விடாம அதை கண்டினியூ பண்ண வச்ச நபர் வந்து அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள். ஸோ அப்ப விஜய் டிவியை வந்து பாத்தீங்கன்னா 3.5 மணித்தியாலமோ 4 மணித்தியாலமோ 7 மணித்தியாலமோ இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்துல அர்ச்சனா மேம் அண்ட் அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் அவங்களுடைய ஆட்டம் தான் இந்த ஷோவை அப்படின்ற மாதிரி அவங்க நடத்தி காமித்தது. பிரியங்கா மேம் அவர்கள் சில போலியான நபர்களுக்கு கொடுத்த தரமான செருப்படி அப்படின்னு சில முக்கியமான தகவல்கள், பல முக்கியமான தகவல்கள் இருக்கு. அதை ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அதே நேரத்துல மாயாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்த அவார்ட் மூலமே மாயாவுக்கு பதிலடியை கொடுத்திருக்கார்கள். அது என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம், சரிங்களா? அண்ட் பிரதீப் அவர்களுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி ஒன்று, அது என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பிரதீபனால இருந்து ஆரம்பிக்கிறோம். நீங்க பாத்தீங்க அப்படின்னா கமல்ஹாசன் அவர்கள் மாயாவுக்கு சேவை செய்வதற்காக, அதாவது எப்படின்னா ஒரு 65 வருஷம் மக்கள் மத்தியில் இருந்த ஒரு நல்ல பேரை ஜஸ்ட் லைக் that அப்படின்னு ஒரு 7 நாட்கள்ல அப்படியே கழுவி ஊத்த அதாவது நீங்க கழுவி ஊத்தினாலும் பரவாயில்ல, 65 வருஷம் இருந்த என்னுடைய நல்ல பேர் போனாலும் பரவாயில்ல, என்னுடைய சேவை மாயாக்கு அப்படின்ற மாதிரி அவர் வந்து அநியாயம் பண்ணியிருந்தாரு. ஏன்னா பிரதீப் இருந்தா மாயாவால சர்வை பண்ண முடியாது. ஏன்னா மாயாவோட போலித்தனத்தை கிழிச்செறிஞ்சிருவாரு மாயா. அப்புறம் மாயாவுக்கு வேண்டப்பட்ட பூர்ணிமா, நிக்சன், ஜோவிகா இப்படியான நபர்கள், சரிங்களா? அதனால கமல்ஹாசன் அவர்கள் வந்து அப்படியே இந்த சோத்துல எதையோ மறைப்பாங்கல்ல பெரிய பூசணிக்காய, அதே மாதிரி ஒரு அநியாயமான ஒரு இதை ஒன்று நடத்தி பிரதீப்பை வெளியில் அனுப்பினாரு. மக்களோட கருத்துக்களுக்கு மரியாதையை கொடுக்கல. அதனால கமல்ஹாசன் அவர்களுக்கு இருந்த ஒட்டுமொத்த அந்த ஒரு இதே இல்லாம போச்சு, ஒரு நல்ல பேரே இல்லாம போச்சு. பட் அவர் அதை பற்றி கவலைப்பட இல்லை, மாயாவுக்கு சேவை தான் முக்கியம் அப்படின்னு இருந்தாரு. ஸோ அதனாலதான் இந்த மாயா வந்து உள்ளுக்குள்ள இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவ்வளோ தூரம் நெகட்டிவிட்டி. ஏன்னா இப்போ ஒரு ஷோ பார்க்குறோம்னா இப்போ நமக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கணும், கண்டிப்பா வந்து தீர்ப்பு கரெக்டா வரும். இங்க தீர்ப்பே ரோங்கா வருது. அப்படி இருந்தும் இந்த ஷோவை வந்து அதுக்கப்புறம் அந்த 35 நாட்களுக்கு அப்புறம் பார்க்க வச்சது அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள். ஸோ அப்போ இப்படி ஒரு ஷோவை நடத்துகிற கோஸ்டே இவர் வந்து இந்த ஷோவுக்குள்ள இருக்க அதாவது பெண்களுக்கு வந்து சேஃப் இல்லை, அப்படி இது இங்கே மேஜாரிட்டி ஆஃப் the vote இப்படி சொல்றாங்க, உங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்குறோம் அப்படின்னு வெளியில அனுப்பப்பட்ட ஒரு நபரை இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லக்குள்ள அந்த பாய்ஸ் டீம்ல அவருடைய படத்தை தான் முன்னுக்கு வச்சிருக்காங்க அந்த ஷோவை நடத்தின டிவி அப்படின்னு பார்க்கக்குள்ள அது என்ன தெரிய வருது? இந்த தீர்ப்புல பிரதீப்புக்கு கொடுத்த அந்த ரெட் கார்டுல அது போலியா சோடிக்கப்பட்டது. அது வந்து எங்களுக்கும் அந்த ரெட் கார்டுக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த ஷோவை நடத்தின கோஸ்ட் கமல்ஹாசன் அவர்கள் அவருடைய ஃபேவரட், அவர் சப்போர்ட் பண்ண, அவர் சேவை செய்த மாயாவுக்கும் புள்ளிகளுக்குமாக அவர் வந்து பண்ணினாரு அப்படி என்பதை அவங்களே வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்காங்க. ஏன்னா இது வந்து இந்த வழியா நடக்கக்குள்ள நவம்பர் 4ஆம் தேதி நான் உட்பட பல பெரிய பெரிய மீடியாக்களை சொல்லியிருந்தார்கள், விஜய் டிவிக்கோ தமிழ் பிக் பாஸ் டீம்ல இருக்க பெரிய பெரிய நபர்களுக்கோ இந்த கிரியேட்டிவிட்டி டீமுக்கோ இதுல உடன்பாடு இல்லை. ஸோ இது வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய தனிப்பட்ட முடிவு மாயாவுக்காக அப்படின்னு, சரிங்களா? அதை வந்து அகெயின் வந்து இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் பார்க்க முடியுது. பிரதீப்போட படம் பாய்ஸ் டீம்ல முன்னுக்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாம பிரதீப் அவர்களுக்கு இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கு இன்விடேஷன் போயிருக்கு. பிக் பாஸ் டீம்ல இருக்க பெரிய நபர்கள்ட்ட இந்த வாழ்த்துக்கள் வந்து போயிருக்கு. ஸோ அப்ப நம்ம சொன்ன கருத்துக்கள், இந்த முடிவு கமல்ஹாசன் தான் எடுத்தார் மாயாவுக்காக பிரதீப் வெளியில போகணும் என்பதை அகைன் இந்த காலம் வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு. இது பிரதீப்புக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி, சரிங்களா? ஓகே. அண்ட் அதே நேரத்தில் மாயாவோட நாடகத்துக்கு காலமே அகைன் அண்ட் அகைன் வெளிச்சம் போட்டு காமிக்குது எவ்வளவு அநியாயம் அவங்க பண்ணாங்க அப்படி என்பதை, சரிங்களா? மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் மெயின். ஓகே, அடுத்தது ரெண்டாவது விடயம், இப்படி அட்டுழிய நடந்த ஷோல ஒரு பிக் பாஸ் கொண்டாட்டம் வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் அங்க அந்த ஷோவோட கதாநாயகி கீழே விழுந்து கொண்டிருந்த அந்த ஒரு ஷோவை அந்த பாகுபாலி சிலை வந்து விழுமில்ல, பாகுபலி படத்துல இந்த ராணா அவருடைய சிலை வந்து விழும். அப்ப விழை அது மக்களுக்கு மேல விழ போய்க்குள்ள பாகுபலி வந்து அதை காப்பாத்துவார், அந்த கையை பிடிச்சு காப்பாத்துவார். எக்ஸாக்ட்லி அந்த கை தான் அர்ச்சனா மேமோட கை. அவங்க வரைக்குள்ளேயே அவங்களுடைய கை மட்டும்தான் ஃபர்ஸ்ட் வரும். ஸோ இப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஒன்று, அப்படி ஒரு நெகட்டிவிட்டியான ஷோ, ஒரு ஃப்ளப்பாக போயிருந்த ஷோவை ஹிட் ஆக்குனது அர்ச்சனா மேம் அவர்கள். அதை நிரூபிக்கிற விதமாக இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்திலேயே அர்ச்சனா மேமுக்கு தான் வந்து அவ்வளவு இது. அர்ச்சனா மேமோட ஃபேன்ஸோட சம்பவமாக இருக்கட்டும், அர்ச்சனா மேமோட பாடலாக இருக்கட்டும், அர்ச்சனா மேமோட ஸ்பீச்சாக இருக்கட்டும், அர்ச்சனா மேம் என்ற பேரே எப்பப்ப பிரியங்கா சொல்கிறாங்களோ இல்லை அர்ச்சனா மேம் அவர்கள் எப்பப்ப ஸ்க்ரீனில் வர்றாங்களோ அரங்கம் அதிர்ற மாதிரி வந்த கைதட்டல்களும் சத்தங்களும், சரிங்களா, உண்மையான சத்தங்கள். மாயாக்கு வந்ததெல்லாம் ரெக்கார்டு, அது சொல்லி வச்சு ஒரு 15 பேரை கொண்டு வந்தது, இந்த ஃபினாலையில் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சத்தம் வரையில. ஸோ மற்றதெல்லாம் ரெக்கார்டட், சீடிக்கு பின்னுக்கு இருந்த ரெக்கார்டட் தான், உண்மையான ஃபேன்ஸ் இல்லை, சரிங்களா. ஸோ அப்போ அங்கேயே அர்ச்சனா மேம் அவர்களுடைய ராஜாங்கம் தான் நடந்துச்சு. அதில் முக்கியமான விடயம் வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பிக் பாஸ் கொண்டாட்டத்திலையுமே இதுக்கு முதல் வந்த வின்னர்ஸுக்கு அவங்களுடைய ரசிகர்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. ஆனால் இந்த முறை Bigg Boss 7 தமிழுக்குள்ள அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் அவங்களுடைய உணர்வுகள், முக்கியமாக திரு அவர்கள், அவர் வரைந்த வரைபடம், அந்த பொண்ணு, அவங்க பேசின பொண்ணு, அங்கே வந்த ரசிகர்கள் படை அப்படின்னு அந்த உண்மையான ரசிகர்களோட உணர்வுகளுக்கு விஜய் டிவியும் சரி, தமிழ் பிக் பாஸ் டீமும் சரி, இது வரைக்கும் பண்ணாத அளவுக்கு ரசிகர்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தது இது வந்து ஃபர்ஸ்ட் டைம். காரணம் என்ன அப்படின்னா, விஜய் டிவிக்கும் தெரியும், தமிழ் பிக் பாஸ் டீமுக்கும் தெரியும், இந்த ஷோ எவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டியா போய் கொண்டிருந்தது. இந்த 35 நாள்ல இருந்து 42வது நாள் வரைக்கும் அவங்களுக்கே ஒரு டவுட் ஒன்று இருந்துச்சு, இந்த ஷோ வந்து கண்டினியூ பண்ண முடியுமா, போட்ட முதலீடை வந்து எடுக்க முடியுமா அப்படின்னு. அப்ப கை கொடுத்தது அர்ச்சனா மேமோட ரசிகர்கள். அர்ச்சனா அப்படின்னு ஒருத்தரை இருக்காங்க, அவங்களுக்காக ஷோவை பார்க்கணும்னு பார்த்த உள்ளங்கள் பல கோடி உள்ளங்கள். இந்தியாவில மட்டும் 19 கோடி. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சரித்திரம். அப்ப வெளிநாடெல்லாம் பார்த்தார்கள் அப்படின்னா எத்தனை கோடி. அப்போ அது அவங்களுக்கு தெரியும் இந்த ஷோவை காப்பாத்துனது அர்ச்சனா அப்படின்னு. அதுதான் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அர்ச்சனா ஒரு போட்டியாளர், ஒரு வெற்றி பெற்ற நபரோ இல்லை உள்ளுக்கு போன நபருடையோ ரசிகர்களுக்கு இவ்வளவு தூரம் இம்பார்ட்டன்ட். இதான் ஃபர்ஸ்ட் டைம். காரணம் இதான், சரிங்களா, வெறித்தனம் இல்லை. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இந்த மக்களை கொண்டாடின ஒரு நபருக்கு அநியாயம் நடக்கக்குள்ள அங்க ஒருத்தர் மட்டும் மக்களின் குரலாய் சொல்லியிருந்தார் உண்மையை. உனக்கு வெளியில வந்து ஒரு ரசிகர்கள் படையே இருக்கு, நீ கரெக்டாக தான் பண்றாமா அப்படின்னு ஒரு சகோதரன் மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு, ஒரு நல்ல நண்பர் மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்ப மக்கள் சொல்ல நினைச்சது அவரே சொல்லியிருந்தாரு பிரபு அவர்கள். அப்ப நல்லவர்களுக்கு பக்கம் ஒருத்தங்க நின்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படியான நல்லது நடக்கும், இந்த உலகம் அவங்களை எப்படி கொண்டாடும் அப்படி என்பதை அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் ஒரு கிஃப்டை வந்து கொடுக்கக்குள்ள அதை வந்து பிராவோ அவர்கள் அர்ச்சனா மேமுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிராவோ அவர்களை கௌரவித்ததும், அதே நேரத்தில் இந்த அட்டுழியம் அநியாயம் பண்ண மக்களால் வெறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த புள்ளிகன் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ரா, ஜோவிகா, அக்ஷயா, சரவண விக்ரம், விஜய் வர்மா, அனன்யா இப்படிப்பட்ட நபர்களோட கண்ணுக்கு முன்னுக்கு, வினுஷா இப்படிப்பட்ட நபர்களோட கண்ணுக்கு முன்னுக்கு அந்த ஒரு கௌரவத்தை பிரபு அவர்களுக்கு கொடுத்து அவங்க நேசிக்கிற ஒருத்தர்களுக்கு அந்த கிஃப்டை கொடுங்க அப்படின்னு அந்த சொன்ன மொமெண்ட் பிக் பாஸ் வரலாறுல இதான் ஃபர்ஸ்ட் டைம். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்ல எந்த லாங்குவேஜில் இப்படி நடக்கல, தமிழ்லையும் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்கு. தரமான சம்பவம், சரிங்களா? அது மட்டும் இல்லாம பிரியங்கா மேம் அவர்கள் அர்ச்சனா மேமோட ரசிகர்களை பற்றி பெருமையா பேசினது, வெளியில வந்து இந்த போட்ஸ் பிஆர்னு கதறி கொண்டிருக்கல காசை வாங்கி போட்டு இந்த 4 பொம்பளைகள் விசித்ராக்கு சப்போர்ட் பண்ற அந்த கூட்டம், அப்புறம் இந்த மாயாவோட ஃபேக் ஐடிகள், அப்புறம் வந்து ஒரு 10 பேரே எல்லாம் மாயாக்கு ஸ்குவாட்டாம். என்னங்கடா காமெடி பண்றீங்க? ஹிந்திக்காரங்காலில் விழுந்து காசு கொடுத்ததெல்லாம் உலகம் அறிஞ்சது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அப்படி தாங்க தான் வந்து ரசிகர்கள் இல்லாமல் ஃபேக் ஐடிகளையும் போட்ஸையும் பிஆர் டீமையும் வச்சிருக்கிற நபர்கள் பொய்யா சொன்ன விமர்சனங்களுக்கு பிரியங்கா மேம் அவர்களே அர்ச்சனா மேமோட ரசிகர்களை பற்றி சொன்னதெல்லாம் வேற மாதிரி வெறித்தனமான ஒரு பதிலடி மக்களே, சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய பாடல், அவங்களுடைய வாய்ஸை பற்றி சொல்லவே வேணாம், வெறித்தனமா இருந்துச்சு, வேற லெவல். அண்ட் அவங்களுடைய ஸ்பீச், சரிங்களா? மாயாலாம் எவ்வளோ தூரம், அதாவது நம்ம சின்ன பிள்ளைகளா இருக்கக்குள்ள பேரண்ட்ஸ் வந்து நம்மளை ஆட்களை பார்த்து தான் வெளியில அனுப்புவாங்க. ஓகே இவங்களோட சேரலாமா சேரக்கூடாதா அப்படின்னு, சரிங்களா? ஏன்னா நமக்கு பாதுகாப்பு இருக்குமான்னு ஒரு பயம் ஒன்று இருக்கும். அப்படிதான் மாயா கூட போறது அப்படின்னா, ஏன்னா பிக் பாஸ்லயே அர்ச்சனா மேம் அவர்கள் முன்னுக்கு போவைக்குள்ள பின்னால் அர்ச்சனா மேம் அவர்களை அப்படியே காலை தூக்கி உதயிற மாதிரி பண்ண ஒரு ஆள் தான் மாயா. ஸோ அப்படி இதுதான் மாயாவோட இது, முதுகுல குத்துறதுல ஃபேமஸ். அப்போ அப்படி இருக்கக்குள்ள அப்படிப்பட்ட நபரை கூட அர்ச்சனா மேம் அவர்கள் அந்த ஒரு நல்ல விதமா சொல்ற அந்த குணம் இருக்கு பாருங்க. அர்ச்சனா மேம் இந்த குணம் தான் அவங்களை எங்கேயோ வச்சிருக்கு, டாப்ல வச்சிருக்கு, சரிங்களா? ஸோ இப்படி வந்து ஒட்டுமொத்த ஷோ பிக் பாஸ் கொண்டாட்டமே Archana ma'am and Archana ma'am ரசிகர்களோட சம்பவம் தான், தரமான சம்பவம். அண்ட் அடுத்தது இது ஒரு பக்கம் உள்ளுக்குள்ள நடக்க, வெளியில நடந்துச்சு என்ன அப்படின்னா, நேத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஸ்வல் ட்விட்டர்ல ட்ரெண்டிங் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அந்த ஆட்டோட படம் இருக்குல்ல, கோட் அப்படின்னு, அது ட்ரெண்டிங்கு. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதா குரல் அரசி அர்ச்சனா அப்படின்னு அதுவும் வந்து ட்ரெண்டிங் பண்ணிட்டாங்க நம்மளுடைய தலைவியோட ரசிகர்கள். அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க, கனடால இருக்க ரசிகர்கள், லண்டன்ல இருக்க ரசிகர்கள், பொதுவாக கனடால வந்து பார்த்தீங்கன்னா சண்டே அப்படின்னா ஒரு சர்ச்சில் அவங்க எல்லா ஃபேமிலியுமே வந்து ஒன்றா வந்து வீட்டில் குக் பண்ணி போட்டு வந்து டொரண்டோலையும் சரி எல்லா இடத்துலையும் சரி அந்த சர்ச்சில் சபைகள் அப்படின்னு இருக்கு. அப்போ அவங்க வந்து ஒன்றா வந்து கூடுவாங்க, கூடி வந்து பல விடயங்கள் பண்ணுவாங்க, ஒரு விடயத்துக்கு அப்ளை பண்ணுவாங்க, இல்லை செலிப்ரேஷனும் நடக்கும். ஸோ அங்கே வந்து அர்ச்சனா மேமோட பிக் பாஸ் கொண்டாட்டத்தை செலிப்ரேட் பண்ணுற விதமாக சமைத்த உணவுகள் வந்து பரிமாறப்பட்டிருக்கு, சரிங்களா? அண்ட் லண்டன்லையும் இது வந்து சர்ச்சஸில் வந்து நடந்திருக்கு. தரமான சம்பவம் இதுதான். நல்ல மனசுக்கு நல்லவர்கள் எப்படி அவர்களை கொண்டாடுவார்கள் அப்படி என்பதற்கு இது சிறந்த உதாரணம். அடுத்தது மாயாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்த அவார்ட் வந்து இவங்க கட்டின கோட்டை எல்லாமே வீணா போச்சு அப்படின்ற மாதிரி. அதாவது நான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, மெட்ராஸ் படத்துல ஒரு செவர் ஒன்று வரும், அந்த செவரோட அந்த செவர் வந்து எல்லாரையுமே அழிச்சிடும். அதே மாதிரி தான் மாயா, சரிங்களா? மாயா கூட யார் சேர்றாங்களோ அவங்களுடைய இது வந்து அவுட்டு, சரியா? மாயாவோட பூர்ணிமா சேர்ந்தாங்க, பூர்ணிமா அவுட்டு. நிக்ஷனு, ஜோவிகா, விசித்ரா, ஏன் நம்மளுடைய கமல்ஹாசன் அவர்கள், அவங்க லோகேஷனோட பேரை சொன்னாங்க, இப்போ அவருக்கும் நெகட்டிவிட்டி. ஸோ இப்படி மாயானால நெகட்டிவிட்டி தான்மா அப்படின்ற மாதிரி இந்த உண்மையை அந்த அவார்ட் மூலமே நிரூபித்திருக்கார்கள் அப்படி என்பதுதான் பார்வை, சரிங்களா? ஸோ இது வந்து இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் தொடர்பான மக்களோட கருத்துக்களை நம்ம நம்ம ஸ்டைலில் சொல்லியிருக்கோம். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மகளே.